ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க ஜெயலக்ஷ்மி. இன்னைக்கு சூப்பரா ஒரு டிப்ஸோட வந்திருக்கேன். அது என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சம்மர் சம்மர்ல பார்த்தீங்கன்னா நான் ஷூட்டிங்ல சம்டைம்ஸ் எனக்கு நைட் ஷூட் இருக்கும், இந்த வெயில்ல அவுட் சைட் ஷூட்டிங் வச்சிருப்பாங்க. ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது நான் இந்த பெரிய பெரிய செயின் அந்த மாதிரிலாம் நம்ம வேர் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னில் நம்ம கழுத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹீட் பாயில்ஸ் மாதிரி வரும், அரிக்கும் ரொம்ப. அந்த ஹீட்டுனால வேர்வை வந்துட்டு அது வழியா நமக்கு வந்து நிறைய இச்சிங் டெண்டன்சி நமக்கு உருவாகும். ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சேன். அதுல இருந்து அந்த யோசனையில தான் நான் கண்டுபிடிச்ச ஒரு சூப்பரான ஒரு சீரம், இந்த சம்மருக்கான ஒரு சீரம். நம்மளுடைய பாடி கூலிங்கா வச்சுக்கும், ஸ்கின்னுக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளா வச்சுக்கும் நம்மளை. வாங்க இது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு வெள்ளரிக்காய் எடுத்து வச்சிருக்கேன், ஒரு aloe vera, rose water add பண்ணிக்கலாங்க. அரைச்சிக்கலாம் நம்ம. இதோட வாட்டர் மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். அந்த வெள்ளரிக்காய் வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கக்கூடிய ரோஸ் வாட்டரில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். கத்தாழை எடுத்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் வந்து தண்ணிக்குள்ளே ஊற போட்டிங்கனாலே அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு மாதிரி இச்சிங் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த கத்தாழையில் இருக்குங்க. அது வந்து அந்த செடியை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக அதுவாகவே உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். நீங்கள் அது ஒரு பதினஞ்சு நிமிஷம் தண்ணிக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னா அதெல்லாம் போயிடும். இந்த வெள்ளரிக்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெள்ளரிக்காய் நம்மளோட ரோஸ் வாட்டர் அதை அரைச்சி வச்சிருக்கிறதுல சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது இப்போ நம்ம வந்து ஒரு கண்டெய்னருக்கு மாற்றிக்கலாம். அப்படியே நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுக்கலாம். ரெஃப்ரிஜரேட் பண்ணிவிட்டு ஒரு வாரத்துக்கு நீங்கள் இதை தடவிக்கலாம். இதை நான் எப்படி போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே போட்டுற வேண்டியதான். ஃபேஸில் கழுத்துலலாம் உங்களுக்கு நிறைய இந்த ஹீட் பாயில்ஸ் மாதிரி வரும். அதுக்கு அந்த இடத்துலலாம் இதை தடவி விட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அது வந்து அது எல்லாமே அந்த எரிச்சல், அந்த பேர்னிங் சென்சேஷனு, உங்களுடைய ஸ்கின்னுக்கு மேலே வரக்கூடிய ஹீட் பாயில்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் இது வந்து சரி செய்யும். நல்ல ஒரு குளிர்ச்சி கொடுக்கும் ஸ்கின்னுக்கு, ஒரு காம் பண்ணும், ரொம்ப ஒரு கூலிங் பண்ணும், ஒரு காம் பண்ணும். ரொம்ப நல்லது வெள்ளரிக்காய். அண்ட் வந்து இதில் இருக்கக்கூடிய வெள்ளரிக்காய் அண்ட் ரோஸ் வாட்டர் உங்களுக்கு தெரியும். அதே போல் அலோவேரா சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ நல்லது, ரொம்ப நல்ல குணங்கள் கொண்ட அலோவேரா. இதையும் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ நீங்கள் இது மாதிரி அரைச்சி வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு நீங்கள் இது வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்கெங்கே ஹீட் பாயில்ஸ் இருக்கோ, இல்லை வந்து இந்த மாதிரி இச்சிங் சென்சேஷன் இருக்கோ, இந்த சம்மரில் வெயிலில் சுற்றிட்டு வர்றதுனால ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து செயின் வந்து கோல்டு செயின் போடாமல் டூப்ளிகேட் செயின் எல்லாம் சம்டைம்ஸ் ஸோ கல்யாணத்துக்கு எல்லாம் போகும்போது சம்மரில் போடுவாங்க இல்லையா, அப்படியெல்லாம் போடும்போது அங்கே அந்தந்த இடத்துல அரிப்பு வரும், இன்ஃபெக்ஷன் மாதிரி வரும் இல்லையா, அது கூட இது ரொம்ப நல்லது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.